இது அப்பாவின் பாசம் பற்றிய ஒரு கதை. அப்பாங்கிறவர் எப்பவுமே சூப்பர் ஹீரோ தான். அதுக்கான ஒரு கதையை பார்க்கலாம் வாங்க. பதினேழு வயசு இருக்கிற பையன் ஒருத்தன் அவங்க அப்பா கிட்ட ஒரு சின்ன விஷயத்துக்காக நிறைய சண்டை போட்டு ஆர்குமெண்ட் பண்ணிட்டு அந்த வீட்ல இருந்து வெளியில கிளம்பி போயிடுறான். அவங்க அப்பாவும் கோவப்படாம சிரிச்சுட்டு அமைதியாவே இருக்கிறாரு. வீட்ல இருந்து வெளியில கிளம்பி போன பையன் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் வெளியில சுத்திட்டு திரும்பவும் வீட்டுக்கு வரான். இப்போ அவனோட கோபம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. வீட்டில் வந்து பார்க்கும்போது அவங்க அப்பா வீட்டில் எந்த ரூம்லையுமே இல்லை. அதனால இவன் ரொம்ப வருத்தப்பட்டு சோகமா உட்காந்துருக்கான். மறுபடியும் எல்லா ரூம்லையுமே தொலைவிட்டு கடைசியா அவங்க அப்பா ரூம்ல பார்க்கறான். அப்போ அவரோட டேபிள்ல ஒரு பழைய டைரி அவர் எழுதிட்டு இருக்கிறது ஞாபகம் வருது. இந்த டைரியை நிறைய நாள் அவங்க அப்பா எழுதும்போது அவன் பார்த்துருக்கான். ஒரு நாள் கூட அதை படிச்சு பார்க்கணும்னு அவனுக்கு தோணுது இல்லை. இப்போ அப்பாவை காணோங்கிற பயத்துல அவனுக்கு அந்த டைரியை படிச்சு பார்க்கணும்னு ஆர்வம் அதிகமாகுது. அந்த டைரியோட முதல் பக்கத்தை எடுத்து பார்க்கும்போது என்னுடைய மனைவிக்காக அப்படின்னு எழுதியிருக்கு. தன்னோட அம்மாக்காக தான் அப்பா டைரி எழுதியிருக்காருன்னு புரிஞ்சுக்கிறான். அடுத்த பக்கத்தை திருப்பி பார்க்கறான். ஒரு கப்பல்ல ஒரு கணவன் மனைவி போயிட்டு இருக்காங்க. கப்பல் மூழ்கிற ஸ்டேஜ் வரும்போது கணவன் மனைவி யாராவது ஒருத்தர் தான் தப்பிக்க முடியுங்கிற சூழ்நிலை வருது. ரெண்டு பேருமே நீ போறதா நான் போறதான்னு நிறைய ஆர்குமெண்ட் பண்றாங்க. கடைசியா கணவன் மனைவியை பின்ன தள்ளி விட்டுட்டு அவரு தப்பிச்சிடுறாரு. மனைவி கடைசியா கணவனை பார்த்து சில வார்த்தைகள் பேசுறாங்க. கப்பல் உடனே மூழ்கிருது. இதுக்கப்புறம் அந்த பக்கத்தோட கடைசி வரிகள்ல அவங்க அப்பாவோட கண்ணீர் துளிகளோட தடயங்கள் அவனுக்கு தெரியுது. அடுத்த பக்கத்தை ரொம்ப பதற்றத்தோட திருப்பி பார்க்கறான். அந்த மனைவி அந்த கணவர்கிட்ட கடைசியா தன்னோட குழந்தைய நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொல்ற மாதிரி எழுதியிருக்காரு. அம்மா ஏன் நம்மளை அப்பா கிட்ட விட்டுட்டு போனாங்க, அப்பா ஏன் அம்மாவை விட்டுட்டு வந்தாரு அப்படின்னு பல கேள்விகள் பையனுக்குள்ள இருந்திருக்கு. அடுத்த பக்கத்தை திருப்பி பார்க்கும்போது தான் அதற்கான விட அவனுக்கு முழுமையாக கிடைச்சிருக்கு. அம்மாவுக்கு தீராத ஒரு நோய் இருந்திருக்கிறதாகவும் அப்பா எவ்வளவோ முயற்சி செய்தும் அவங்கள அவரால் காப்பாற்ற முடியலன்னு தெரிய வந்திருக்கு. இறக்குற நேரத்தில் தன்னோட குழந்தைய நல்லா பார்த்துக்கணும்னு அவங்க சொன்ன ஒரு வார்த்தைக்காக இவர் உயிர் வாழ்றாருன்னு அவன் புரிஞ்சிருக்கான். மனசு பூராவே ரொம்ப வலியா இருக்க மாதிரி அவனுக்கு தோணிருக்கு. ரொம்ப பதட்டத்தோட அடுத்த பக்கத்தை திருப்பியிருக்கான். சில பக்கங்கள் எழுதாமையே இருந்திருக்கு. மறுபடியும் என் மனைவிக்காக அப்படின்னு தொடங்கியிருக்காரு. என்னுடைய இறப்பு உன்னுடனே இருந்திருக்க வேண்டும். நீ என்னுடன் இல்லாத ஒவ்வொரு நொடியும் உயிரற்ற உடல் போல் இந்த வாழ்க்கையை வாழ்கிறேன். ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு தருணத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் என் மனம் உன்னையே தேடுகிறது. இந்த தனிமை எனக்கு மிகவும் பயமளிக்கிறது. எந்த நாளில் நான் உன்னோடு வந்து சேருவேன் என்ற கவலையும் அதிகரிக்கிறது. நானாக என் மரணத்தை தேடிக்கொள்ளலாம் என பலமுறை யோசித்திருக்கிறேன். ஆனால் நீ கடைசியாக கேட்டுக்கொண்ட குழந்தையின் நலன் என் மரணத்தையும் தடுக்கிறது. என்னால் முடிந்தவரை நம் குழந்தையை நான் பாதுகாக்கிறேன். ஆனால் உன்னுடைய இடத்தை என்னால் எப்பொழுதுமே நிரப்ப முடியவில்லை. நான் கடவுளிடம் தினமும் வேண்டிக் கொள்கிறேன், இந்த காலங்கள் சீக்கிரமாக உருண்டோட வேண்டும். நான் என் மனைவியின் இடத்திற்கு செல்ல வேண்டும். கடைசியாக இந்த பக்கத்தை மறுபடியும் அவருடைய கண்ணீர் துளிகளோடு நிறுத்தியிருக்கிறார். இப்போது அந்த பையனுக்கு தான் செய்த தவறு என்னவென்று புரிகிறது. அப்பா நமக்காக மட்டுமே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரை ஒரு சின்ன விஷயத்துக்காக நாம பெரிய சண்டை போட்டுட்டோமேனு வருத்தப்படுறான். ரொம்ப கவலையோட அப்பாவை நினைச்சு அழுதுட்டு அப்பாவை தேடுறதுக்காக கிளம்புறான். இப்போ சரியா அப்பாவும் அதே நேரத்துல வீட்டுக்கு வராரு. வரும்போது அவரோட கையில சாப்பிட்றதுக்காக பையனுக்கு ஏதோ வாங்கிட்டு வந்திருக்காரு. வந்துட்டு சிரிச்சுட்டே சொல்றாரு, பசி அதிகமாக இருந்தா கோபம் இப்படி தான் வரும்னு சொல்லுவாங்க. அதனால முதல்ல நல்லா சாப்பிடு, அப்புறமா சண்டை போடலாம்னு சொல்றாரு. பார்சலை அவன் கையில கொடுத்துட்டு அமைதியா சேர்ல உட்கார்றாரு. பார்சலை அப்படியே கீழே போட்டுட்டு அவரோட பக்கத்துல போய் நிற்கிறான். அவரு என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்ட அடுத்த நொடி அவரோட கால்களில் விழுந்து அழுக ஆரம்பிக்கிறான். அவங்க அப்பாவுக்கு எதுவுமே புரியல. இது டெய்லி நடக்கிற சண்டை தானே, இன்னைக்கு ஏன் இவன் ரொம்ப அழுகுறான் அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு உட்காந்துருக்காரு. அவரோட மடியில படுத்துட்டு அப்பாங்கிற வார்த்தை தவிர அவனால வேற எதுவுமே பேச முடியல. கண்ணுல இருந்து வர கண்ணீரை அவனால நிறுத்தவும் முடியல. எப்பவுமே யார்கிட்டையுமே அவங்க செய்யற சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டை போடாதீங்க. அவங்களுக்குள்ள சொல்லாத சோகங்களும் வலிகளும் நிறையவே இருக்கும். அப்பானாலே கோவப்படுவாரு, மிரட்டுவாரு, திட்டுவாரு அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கு. ஆனா அவர் காட்டுற எல்லாமே அவரோட பாசத்தோட வெளிப்பாடுங்கிறது நமக்கு யாருக்குமே புரியறதில்ல. அப்பாங்கிறவர் எப்பவுமே அப்பா தான், நமக்கு எல்லாருக்குமே ஹீரோ தான். நீங்களும் சின்ன சின்ன விஷயத்துக்கு அம்மா அப்பா கிட்ட சண்டை போடாம எப்பவுமே ஹாப்பியா இருங்க. அவங்களையும் ரொம்ப சந்தோஷமா பார்த்துக்கோங்க.